சம்மந்தப்பட்ட ஒரு இடத்துல. அதுக்காக அர்ஜென்ட்டாக கிளம்பி போயிட்டார். அதுக்கப்புறம் கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணார், கான்டாக்ட் பண்ணல, பண்ண முடியலைங்கிற விஷயம். சார் சாரி சார், நீங்கள் எப்போ சொல்லுங்கள், நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன் அப்படின்னாரு. அன்றைக்கி ஆரம்பித்த நட்பு தான், அன்றைக்கி ஆரம்பித்த நட்பு.
ம்.
அதில் அந்த மீட்டிங்க்கு அப்புறம் அப்படியே பழகும் போது தெரிஞ்சுது என்ன ஒரு நல்ல ஒரு சோல் அப்படின்ட்டு.
மனுஷன்.
அதாவது எத்தனை ஹீரோ கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். கார்த்திக் சார் எப்பவுமே என்னோட அண்ணன் சொல்லுவேன். நான் நடித்த ஹீரோவில் வந்து கார்த்திக் சார் வந்து என்னோட அண்ணன்னா, என்னோட தம்பி வந்து விஷால்.
ம். How sweet.
அதுக்கப்புறம் ஆரம்பித்த நட்பு இந்த நிமிஷம் வரைக்கும் தொடருது. ஸோ ஒரு சண்டையில் ஆர சண்டைன்னு சொல்ல நான் நினச்சிக்கிட்டேன் ஆ அப்படின்ட்டு அப்படி தான் ஆரம்பித்தோம்.
ஆனா இன்னைக்கு குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி தான். உங்க பிள்ளைங்களுக்கு கூட ஒரு அன்பான ஒரு மாமா தான் அவரு, இல்ல விஷால் மாமா தான்.
ஆமாம், ஆல்வேஸ் எல்லாத்துக்கும். ஆமாம், எஸ்.
ஸோ விஷால் சார், உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கா அவரோட ஏற்பட்ட அந்த நட்பு, அதை பத்தி ஏதாவது you want share?
இல்லை, எனக்கு குஷ் வந்து என்ன- என்ன- என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. சுந்தர் சார் வந்து ஃபஸ்ட்டு க கதை சொல்லும்போது ஒரு டவுட்டில் தான் கேட்டேன். ஆஹ், வேற கதை சொன்னீங்களே, வேற கதை சொன்னீங்க. அதுக்கப்புறம் வந்து அப்படியே கண்டினியூ ஆச்சு, ஏதோ வந்துடுச்சு.
ஆமா, இவ்வளோ நேரம் உங்களை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
It is it is a bonding.
ம்.
நான் I deserve to be part of that family. எனக்கு அந்த ரெண்டு பொண்ணுங்களும் பிடிக்கும், குஷும் பிடிக்கும், சுந்தர் சாரும் பிடிக்கும். I feel that I'm part of the family.
Definitely you are.
Yeah
And that's such a nice feeling, right?
yeah yeah they're always there. எப்போவுமே எப்பவுமே வந்து ஒரு பாசிட்டிவாக ஃபோன் பண்ணி கேட்பாங்க, இது என்ன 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 பண்ணுற, என்ன ப- என்ன என்ன பேசுகிற.
Mm.
குஷ் வந்து நான் இழுத்துட்டேன் நடிகர் சங்கத்துக்கு.
<laughs>
குஷ் நீ வரணும், நடிகர் சங்கத்துக்கு வ- வரணும்னு.
Mm.
சரி ஓகே வந்துடுறேன்.
<laughs> அண்ட் அவங்க அவங்க I think you know யார் சொன்னா இன்னைக்கு கூட for example is running a very high fever, but யாருக்காக வந்திருக்க I doubt. But Sundar Sarna I think he is come like really high fever is running. Thank you so much for that.
நானும்
And இப்போ வந்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இது ஒரு படம் பண்ணி முடிச்சாச்சு. பட் சார் வந்துட்டு எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு நாற்பது நாள் ஷூட்டிங்னா நாற்பது நாள் ஷூட்டிங் முடிஞ்சிடும். முப்பத்தொம்போது நாள் முப்பத்தெட்டு நாளில் கூட முடிய வாய்ப்பு இருக்கே தவிர நாற்பத்தொன்னுக்கு மட்டும் அது போனதா சரித்திரமே கிடையாது. அதுக்கப்புறம் இவ்வளோதான் போஸ்ட் ப்ரொடக்ஷன், அதுக்கப்புறம் இந்த டேட் ரிலீஸ்னா சாருக்கு ரிலீஸ் ஆகும். அப்படி அவரோட கெரியர்ல I think our miss பண்ண ஒரே ஒரு படம் இதுதான். மக்களுக்கு எல்லாருமே, அவரோட ரசிகர்கள் எல்லாருமே இது ஒன்று மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த டைம்ல you know what we M G R பயங்கர காமெடியா இருக்கும், ஐயோ அந்த கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி ஐயோ பயங்கர காமெடியா இருக்கும். இதுதான் நான் கேள்வி.
ஒரு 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 ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இருக்குது ஒரு சீக்வன்ஸு.
ம்
நான், சந்தானம், ராஜேந்திரன், மனோபாலா சார்.
அது ஹேட்ஸ் ஆஃப் டு அவரோட க்ரியேட்டிவிட்டிக்கு ஹேட்ஸ் ஆஃப் டு.
இல்லை,
அது வந்து கண்டிப்பாக வந்து நூறு சதவீதம் வந்து எல்லாரும் சிரிச்சுட்டு வெளில வருவாங்க. எக்ஸ்ட்ராடினரி காமெடி, அது சொல்லக்கூடாது, but it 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 was it is a wonderful journey working with him.
அதுக்கப்புறம் அவ்வளோ படம் பண்ணிட்டீங்க, you know அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு படம் பண்ணீங்க.
ஆம்பளை.
அண்ட் you know and நீங்கள் சார் சந்தானம் சார் காம்பினேஷன்.
ஆமாம், ஆக்சுவலாக இந்த படத்தில் அது ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா ஆக்சுவலாக இந்த மதகஜராஜா டைட்டில் நாங்கள் வச்சது வந்து ஆக்சுவலாக வேறு ஸ்கிரிப்ட். அது
ஓகே.
ஆமாம்.
ஆக்சுவலாக ஒரிஜினல் நாங்கள் ஆரம்பித்த க படம் வேறு. பட் அது கொஞ்சம் டஃப்பான ஸ்கிரிப்ட். அது ஹீரோ வந்து மூணு கேரக்டர் அப்படின்னு ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் தான் படம் அது கொஞ்சம் ஷூட்டிங்க்கு கொஞ்சம் முன்னாடி தான் வந்து இந்த ஸ்கிரிப்ட் பண்ணலாம், அதோட இது நல்லா கமர்ஷியல் என்டர்டெய்னராக இருக்கும்ன்ட்டு தான் நானும் இங்கே வெங்கட் ரெண்டு பேர்.
ம்
இப்போ இந்த காமெடியெல்லாம் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, உட்காந்து மண்டையை பிச்சுக்கிட்டு உருட்டி அதுன்ட்டு.
ஆ
என்ன ஒரு ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் அபவுட் மதகஜராஜன்னா, இப்போ பிஸியான ஹீரோவாக இருக்கிற சந்தானம், அது இது என்ன சொல்கிறது, வின்டேஜ் வின்டேஜ் சந்தானம் இருக்கார் பார்த்தீங்களா, யூமா ஒரு பேரலாக படம் ஃபுல்லாக.
லீட். ஆமாம்.
அதுக்கு முன்னாடி வந்து சந்தானம் வெங்கடம் வந்து.